நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெருக்கடி கால சிறைவாசத்தை அனுபவித்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் சிறையில் வந்து அவரை சந்திக்கிறார். ஆக தந்தைக்கும் மகனுக்குமான உறவு ஆட்சிக்கட்டில் இருந்ததை விட சிறைச்சாலையில் இருந்த காலங்கள் தான் அதிகம். முதல்வரிடம் உங்களை நான் ஒரு நிமிஷம் அப்பான்னு கூப்பிடலாமான்னு கேட்டேன். நண்பர்களே, இது நடிப்பல்ல, இது கசந்த வாழ்க்கையில் கிடக்கிற ஏழை குழந்தைகளின் கண்ணீர் துளிகளை துடைக்கிற ஒரு கல்வி வள்ளலுக்கு செலுத்துகிற கைமாறு. ஆதீனங்கள் செய்து கொண்டிருந்த அரும்பெரும் பணியை இன்றைக்கு அறநிலையத்துறை செய்கிறதென்றால் அது நம்முடைய சேகர் பாபு அவர்கள் காரணம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
அவர் பெரிய புராணம் கற்றவர் இல்லை சேகர் பாபு அவர்கள், திருமுறைகளில் தெளிந்தவர் இல்லை, ஆகமம் அறிந்தவர் இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஆகமத்தை அறிந்தவர் அல்ல. ஆனாலும் எது ஆன்மீகம் என்பதை சரியாக புரிந்து கொண்டவர் சேகர் பாபு அவர்கள். அன்புக்குரியவர்களே, சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் பூசலார் என்று அடியவர் வருவார். அவர் இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டுவார். கையில் பணமில்லாத என்னை போன்றவர், கையில் பணமில்லாத அவர் இறைவனுக்காக எழுப்புகிற கோவில் இதய கோவில். இதயத்துல தான் கோயில் கட்டுறார், மனசுக்குள்ளேயே கோயில் கட்டுறார். நாடாளுகிற பல்லவ மன்னன் பெரிய கற்றளி கோவிலை கட்டுகிறான். அந்த கற்றளி கோவிலை கட்டி நாளும் நேரமும் நிச்சயிக்கப்படுகிறது. குடமுழுக்கு நேரம், கடவுள் எழுந்தருள்வார் என்று எதிர்பார்க்கிறார்கள் ஆகம வல்லுநர்கள். ஆனால் அந்த குறித்த நேரத்தில் இறைவன் எழுந்து அருள்பாலிக்கவில்லை. பூசலாருக்கு கனவு வருது, பல்லவ மன்னனுக்கும் கனவு வருகிறது. பல்லவ மன்னன் கனவில் இறைவன் சொல்றாரு, நீ கட்டின கோயிலுக்கு நான் வரல, நான் வேற கோயிலுக்கு அதே நேரத்தில் போறேன், நீ வந்து பாரு. வேற எந்த கோயிலுக்கு போறீங்க, நீ வா, பூசலார் என்ற அடியவன் இருக்கிற அவனை வந்து பாருன்னார். பூசலார் என்ற அடியவரை தேடி படை பரிவாரங்களோடு பல்லவ மன்னன் வருகிறான். கல்லெல்லாம் பேசும் பொற்சிலைகளாக, மண்ணெல்லாம் விண்முட்டும் கோபுரங்களாக, வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்களாக உருவாக்கிய பல்லவ மன்னன் கோவிலில் எழுந்து அருள்பாலிக்காமல் ஏழை அடியவர் பூசலாரின் இதய கோவிலில் இறைவன் எழுந்து அருள்பாலிக்கிறார்.
இதை போலதான் தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரக்கணக்கான திருக்கோவில்களின் குடமுழுக்கு, ஆயிரத்தி வருஷந்தோறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு ரெண்டரை லட்சம் வீதம் பல நூற்றுக்கணக்கான கோடி, நீங்க கணக்கு பார்த்துக்கிறேன், திருப்பணிக்காக வாரி வழங்கப்படுகிறது. குடமுழுக்கு எல்லா நாள்லையும் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை நடந்திராத வரலாற்று சாதனை. எந்த சுபமுகூர்த்தம் வந்தாலும் கல்யாண திருமணங்கள் நடைபெறுவதைப் போல, தனி மனித குடும்பங்களில் திருமணம் நடைபெறுவதைப் போல திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெறாத நாளே இல்லை. சும்மா சின்ன கோவில் இல்லை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவில்களின் திருப்பணிகள் நடைபெற்று குடமுழுக்கு நடைபெறுகிறது. ஆயிரம் ஆண்டு பழமையான கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. இப்படிப்பட்ட சாதனையை நிகழ்த்திய காரணத்தால் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் எப்படி பூசலார் என்ற அடியவரின் இதய கோவிலில் இறைவன் எழுந்து அருள்பாலித்தாரோ, ஏழைகளின் இதய கோவிலில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொலுவீற்றிருக்கிறார்கள். இந்த சாதனைக்கு யார் காரணம்? அவர் தம்பி சொன்னதைப் போல, பாராட்டுதலுக்குரிய நம்முடைய கவிஞர் சொன்னதைப் போல, சிநேகன் சொன்னதைப் போல பட்டியலிடலாம், அதுக்கு நேரம் இல்லை. என்னைய பத்து நிமிஷத்துக்குள்ள முடித்துக் கொள்ளுங்கள். எப்பயுமே நம்ம அமைச்சர் மூன்று நிமிஷம் தான் தருவார். இன்னைக்கு பத்து நிமிஷம் தாராளமா வழங்கியிருக்கிறார். அதற்கு பாராட்டுக்கள். ஐயா விஜயகுமார் அவர்கள், உங்க பேரை கூட நான் சொல்ல முடியல, நேரம் இல்லை. விஜயகுமார் அவர்கள் குன்றக்குடி முருகன் கோவிலின் பக்தர். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பட்டுக்கோட்டையில் ஒரு திருமண மண்டபத்தை ஏழை மக்களுக்கு கட்டி இலவசமாக வழங்கியதை நாம் தான் திறந்து வைத்தோம். இங்கே வந்திருக்கிற அனைவரும் ஆன்மீக உள்ளத்துக்கு உரியவர்கள். அந்த நிலையிலே நாம் சொல்ல வேண்டிய செய்தி இதுதான். எத்தனை திருக்கோவில்கள், எத்தனை திருக்குளங்கள், எத்தனை திட்டங்கள், நேரம் இல்லை. அன்னதான திட்டம், இளையான்குடி மாறநாயனார்னு ஒரு அடியவர் எல்லாருக்கும் சோறு போட்டார். வறுமை வந்துச்சு, விதை நெல்லை எடுத்து சோறு போட்டார். அப்படிப்பட்ட அடியவர்களின் இல்லங்களைப் போல கோவில்களை மாற்றியவர் சேகர் பாபு. எல்லா இடத்துலையும் அன்னதானம், முழு நேர அன்னதானம். கோயிலை திறக்கிறோமோ இல்லையோ, ஏழை வீட்டு வயிறுகள் நிரம்ப வேண்டும் என்ற பணியை மிகச்சிறப்பாக நம்முடைய சேகர் பாபு அவர்கள் சிறப்பாக செய்கிறார். ஐயா சொன்னாங்க, அவருடைய சாதனைகளை யாருமே சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அறுபடை வீட்டு திட்டம் எதை சொல்றது? புத்தக பதிப்பை கோவில்களில் பிரசாத ஸ்டால்கள் இருந்துச்சு. இப்ப கோவில்களில் எல்லாம் பிரசாத ஸ்டால்களுக்கு மேலாக புத்தகங்கள் கிடைக்கிறது. எல்லா இடத்திலும் அறிவு வளர வேண்டும் என்று ஆன்மீகத்தின் தளத்தில் அவர்கள் செய்த சாதனை. உவேசான் ஒரு அறிஞர் குன்றக்குடிக்கு வந்தாரு. சிலப்பதிகார ஏடு கிடைத்தது, குன்றக்குடியில தான் கொடுத்தாங்க. அவர் சொன்னாரு, குன்றக்குடிக்கு நான் வரவில்லை என்றால் என் வாழ்வின் பெரிய சிக்கல் தீர்ந்திருக்காதுன்னார். சிலப்பதிகாரத்தையும் புறநானூற்றையும் பதிப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அப்ப சொன்னாரு, நான் சிவ ஆலயத்தை பார்த்திருக்கிறேன், விஷ்ணு ஆலயத்தை பார்த்திருக்கிறேன், முருகன் ஆலயத்தை பார்த்திருக்கிறேன், குன்றக்குடியில் தான் நான் தமிழ் ஆலயத்தை பார்க்கிறேன் என்று உவேசா என் வரலாறுல பதிவு செய்கிறார். அப்படி ஆதீனங்கள் செய்து கொண்டிருந்த அரும்பெரும் பணியை இன்றைக்கு அறநிலையத்துறை செய்கிறது என்றால் அது நம்முடைய சேகர் பாபு அவர்கள் காரணம். விஜயகுமார் சொன்னார், இதை விட நான் என்னையா சொல்றது, ஐயாவை விட வேறு என்ன நாம பேசிவிட முடியும், இதை விட நான் வேறு என்னையா சொல்ல முடியும் என்று அவர் சொல்லுகிற தொனியிலேயே நம் உள்ளம் கவர்ந்தது. இன்னைக்கும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பசித்த இளம் பிஞ்சு மழலைகள் பசியோடு பள்ளிக்கு வரக்கூடாது என்று அவர் ஆற்றிய அந்த பெரும்பணிக்கு ஈடு இணை இல்லை. நம்ம மயிலாப்பூர்ல, நான் காலம் கருதி சுருக்கமாக சொல்லிடுறேன், மயிலாப்பூரில் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டு விழா. யாரையும் மேடையில் பேச விட மாட்டார் நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள். இந்த பிறந்தநாள் மேடையில தான் பேசுவார், முதல்வர் மேடையில் யாருமே பேசிடக்கூடாது. அவர் அவரை தாண்டி மாணவ கண்மணிகள் எழுந்துறாங்க, கல்லூரி பிள்ளைங்க. ஐயா முதல்வரை பார்த்து கேட்குறாங்க, ஒரு நிமிஷம் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு பெண், ஒரு குழந்தை, பெண் குழந்தை சொல்லுது. சொன்னோன்னே மேடைக்கு ஏறி வருது, முதல்வர் அனுமதிக்கிறாங்க, மேடையில் ஏறுது. கண்ணீரோடு அந்த பிள்ளை சொல்லுது, நான்லாம் படிப்பனான்னு நினைக்கல, கல்லூரிக்குள்ள கால் வைக்க முடியுமான்னு எனக்கு எண்ணம் இல்லை, கொரோனா வந்துருச்சு, எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அப்பா இல்லை, இனி படிப்பு கிடையாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த திட்டங்கள், கல்வி திட்டம், தமிழ் மகள் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், இது போன்ற திட்டங்களால் எனக்கு கல்லூரி வாழ்க்கை கனவு நனவாகியது. இப்போ கை நிறைய நான் சம்பாதிக்கிறேன், கை நிறைய சம்பாதிச்சு எங்கள் அம்மாவை காப்பாத்துறேன். முதல்வரை பார்த்து சொன்னது, முதல்வரிடம் உங்களை நான் ஒரு நிமிஷம் அப்பான்னு கூப்பிடலாமான்னு கேட்டேன். நண்பர்களே, இது நடிப்பல்ல, இது கசந்த வாழ்க்கையில் கிடக்கிற ஏழை குழந்தைகளின் கண்ணீர் துளிகளை துடைக்கிற ஒரு கல்வி வள்ளலுக்கு செலுத்துகிற கைமாறு. காலம் கருதி, மரபு கருதி, உணர்வு கருதி சுருக்கமா சொல்றேன். அவர் சொன்னார், எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற மாதிரி எல்லா புகழும் என் முதல்வருக்கே என்று சொல்பவர்தான் சேகர் பாபு. இருக்கட்டும், ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்ற கொள்கையை பிரகடனம் செய்கிறார். உலகமே அவரை கொண்டாடுது. சார்பு கொள்கை உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய அறிவியல் பொக்கிஷம், இயற்பியல் பொக்கிஷம். உலகமே பாராட்டுது, நோபல் பரிசு கிடைக்குது, கொட்டுறாங்க, பாராட்டுறாங்க, தினந்தோறும் பாராட்டு மேடை. ஒரு நாள் அவருக்கு ரொம்ப களைப்பு, ஐன்ஸ்டீனுக்கு, பெரிய விஞ்ஞானி. அவர் டிரைவரும் அவரை போலவே இருப்பார். டிரைவர்கிட்ட சொன்னார், தம்பி நான் இன்னைக்கு மேடைக்கு போல, நீ போ, யாரும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது, அப்படியே ஒரு பரிசை கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துரு.
சரின்னு சொல்லி மேடைக்கு டிரைவர் ஐன்ஸ்டீன் வர்றாரு. ரியல் ஐன்ஸ்டீன் கடைசியாக உட்கார்ந்துருக்கிறார். மேடைக்கு வந்து ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, ரியல் டூப்ளிகேட் ஐன்ஸ்டீன் வந்து அவார்டு வாங்க போகிறார். கூட்டத்திலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சாரு, கொஞ்சம் நில்லியான்னாரு. எதுக்கு உனக்கு அவார்டு தர்றாங்க, பரிசு தர்றாங்கன்னு கேட்டார். நான் தான் ரிலேட்டிவ் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை சொன்னேன்ல, அதுக்காகன்னாரு இந்த டூப்ளிகேட் ஐன்ஸ்டீன். இப்போ அவர் கேட்குறாரு, நீ கொடுத்துருக்க தியரி தப்பு, E equal to M C cube தான் வரும், நீ எம்சி ஸ்கொயர்னு சொல்லியிருக்கிற, இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்னு சொல்லியிருக்க, அதை ப்ரூவ் பண்ணிட்டு பரிசு வாங்கினார். நம்ம மதுரை நக்கீர புலவர் மாதிரி ஆடி போவார்னு நினச்சாரு. டூப்ளிகேட் ஐன்ஸ்டீன் பதட்டப்படவே இல்லை. என்னையா கேள்வி கேட்குற? யார் சொல்கிறா? டிரைவர் ஐன்ஸ்டீன். என்னையா கேள்வி கேட்குற? இதெல்லாம் ஒரு கேள்வியா? இது ஒரு பிஸ்கோத்து கேள்வி, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், என் டிரைவர் பதில் சொல்லுவார். வாப்பா டிரைவர் மேலே வான்னார். இதுக்கு பேர் என்னன்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். படிப்பதல்ல, படிப்பதை உள்வாங்கிக் கொள்வதல்ல, கற்றதை திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை போல் சொல்வதல்ல, வாழ்க்கை போராட்டத்தில் சந்திக்கிற சவால்களை சரியான தருணத்தில் யார் எதிர்கொள்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றிக்குரியவர்கள். அப்படி வெற்றிக்குரியவர் தான் நம் மனிதநேய மக்கள் முதல்வர். அந்த மக்கள் முதல்வருக்கு கிடைத்த முதன்மை தளபதி தான் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். இவர் தளபதிக்கு கிடைத்த தளபதி. தலைமை பண்புனா என்னங்க? நேரம் கருதி சுருக்கமாக சொல்லிடுறேன். லீடர்ஷிப் குவாலிட்டி. அலெக்சாண்டர் இருந்தார், உலகத்தையே வென்றாரு, வெல்வதற்கு இடமே இல்லைன்னாரு. அவர் காலத்தில் ஒரு பரதேசிக்கு ரொம்ப புகழ். அவர் கேட்டார், என்னப்பா என்னைய விட உன்னை புகழ் மாலை சூட்டுறாங்களே. டயோஜனிஸ் அந்த சாது, அவர் பெரிய விஞ்ஞானி இல்லை, மெஞ்ஞானி, உனக்கு இவ்வளவு புகழ் மாலை சூட்டுறாங்களே, எனக்கு நான் உலகத்தை வென்றவனுக்கு கிடைக்கலையே. ஒரே வரியில சொன்னாரு டயோஜனிஸ், அலெக்சாண்டர் அலெக்சாண்டர், நீ மண்ணை வென்றவன், நானோ என்னை வென்றவன். தன்னை வென்றவன் தான் தரணி ஆள முடியும். அதை சொன்னவர் நம் பேரறிஞர் அண்ணா. அதை வாழ்நாளில் கடைபிடித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர், அன்புக்குரிய நம்முடைய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஒரு கப்பல் போது, தலைவன் சொல்றான் கமாண்டோ கடல்ல குதின்றான். உடனே ஒருத்தன் குதிச்சிடறான். அடுத்த போர் வீரன் நீ கடல்ல குதின்றான், குதிச்சிடறான். குதிச்சு குதிச்சு செத்துடுறாங்க. மூணு பேர் செத்த உடனே நாலாவது ஆள் குதிக்க போறப்ப ஒருத்தன் கையை பிடிச்சி சொல்றான், ஏண்டா உன் தலைவன் தான் சொல்றானா நீ கடல்ல குதிச்சு உயிரை விடுறிய ஏன்ப்பான்னு. கையை தட்டிட்டு அவன் சொன்னா, இந்த மனுஷனோட இருந்து வாழ்றதை விட இந்த கடல்ல குதிச்சு சாகிறது மேல் என்றான். தலைமை பண்பு என்பது தன்னை காப்பாற்றுவது மட்டுமல்ல, தன்னை சார்ந்தோரையும் காப்பாற்றுவது. அந்த பணியில் என்னாலும் சிறந்து விளங்குபவர்தான் நம் மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள். அன்புக்குரியவர்களை, நான் நிறைவாக சொல்கிறேன், காலம் கருதி சொல்கிறேன். நம்முடைய அமைச்சர்கள் மகிழ்ச்சிக்காக மனநிறைவோடு நான் முடிக்கிறேன். என்ன தன் வாழ்நாளில் முத்தமிழறிஞர் கலைஞர் பதினைந்து வயதில் புதுச்சேரி வீதியில் புரட்டி போட்டவர், உயிர் பிழைத்து வந்தவர், தமிழ்நாட்டு மக்களின் உயிர் காப்பதற்காக அறுபது ஆண்டுக்கும் மேலாக உழைப்பதற்குத்தான் அந்நாளில் அவர் தப்பி வந்தார். அவரின் தொடர்ச்சியாக நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் முதல் முதலாக தன் தலைவரை அப்பா என்று அழைத்துக் கொள்ளலாமா என்று மரணப்படுக்கையில் இருந்த தலைவரை பார்த்து கேட்ட அவர் மரணப்படுக்கையில் இருந்த தலைவரை பார்த்து கேட்ட அவர் முதல் முதலில் தன் அப்பாவை இல்லை தலைவராக பார்த்தது ஆறு மாத குழந்தையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் கள்ளக்குடி சிறைச்சாலையில் தான் தன் அப்பாவை தலைவராக பார்க்கிறார். சொன்னார், என் தாயின் கருவறையில் நான் இருக்கிற போது என் அப்பா இல்லை தலைவர் சிறைச்சாலையில் இருந்தார். ஆறு மாத குழந்தையாக இருக்கிற போது கள்ளக்குடி போராட்டத்தில் கைதாகிய தலைவரை சிறையில் பார்த்தவர் தான் இருபத்தி மூன்று வயதில் இன்று கூட உணர்ச்சி வயப்பட்ட உரையை ஆற்றிய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நெருக்கடி காலத்து நினைவுகளை இன்றைக்கு நினைவு கூர்ந்தார். இருபத்தி மூன்று வயதில் நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெருக்கடி கால சிறைவாசத்தை அனுபவித்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் சிறையில் வந்து அவரை சந்திக்கிறார். ஆக தந்தைக்கும் மகனுக்குமான உறவு ஆட்சிக்கட்டில் இருந்ததை விட சிறைச்சாலையில் இருந்த காலங்கள் தான் அதிகம். அதனால்தான் மரணப்படுக்கையில் கேட்டார், உங்களை நான் உலகத்திற்கே வழிகாட்டிய அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மறைந்து விட்டார், உலகமே தன் துடிப்பை நிறுத்திவிட்டதோ என்று எண்ணுகிற தருணத்தில் தானும் செயலற்று போய்விடாமல் தமிழ் மக்களுக்கு வழிகாட்டுகிற நிலையில் அப்பா அப்பா உலகத்திற்கு கோடிக்கணக்கான வார்த்தைகளை பேசிய கலைஞர் மௌனவாசை பேசிக்கொண்டு படுத்து கிடந்தார். அப்பா என்று அழைத்துக் கொள்ளலாமா என்று உருக்கமாக கேட்டார். ஆக அவரை கடைசி தருணத்தில் தான் அவர் அப்பாவாக பார்த்தார். தன் வாழ்நாள் முழுவதும் தலைவருக்கு தொண்டராகவே வாழ்ந்து தொண்டர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகவே பணி செய்தார். இந்த நிலையிலே தான் எண்ணி பார்க்கிறோம். தலைவர் மறைந்து விட்டார். இயக்கத்தின் இமய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். இமயத்தின் சுமை தன் மீது அமர்த்தப்படுகிறது. இப்போது சொல்லுகிறார், நான் க தலைவரைப் போல பேச மாட்டேன், தலைவரைப் போல எழுத தெரியாது, தலைவரைப் போல சிந்திக்க தெரியும், செயலாற்ற தெரியும், துணிவோடு நான் போராடுவேன், யாரும் என்னை அதிகமாக புகழ வேண்டாம், பழிச்சொல் வந்தாலும் நான் உழைத்து உழைத்து அந்த பழியை துடைப்பேன் என்று சொன்னவர்தான். அப்படி சொல்லி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் இனி நீங்கள் பார்க்க போவது வேறு ஸ்டாலின் என்று சொல்கிறார்.
செயல் தலைவராக தலைவர் மறைவுக்கு பிறகு பொறுப்பேற்றவர் இனி நீங்கள் பார்க்கப் போவது வேறு ஸ்டாலின் என்று சொல்கிறார். நெருக்கடி காலத்து சிறைவாசத்தை துணிவோடு எதிர்கொள்கிற போதும் சொன்னார், இப்போது வேறு ஸ்டாலின் மாறிக்கொண்டிருக்கிறார் என்றார். யார் அந்த வேறு ஸ்டாலின்? கோடிக்கணக்கான மக்களுக்காக தன் வாழ்க்கையை, உயிரை, உடமையை அர்ப்பணிப்பதற்கு தயாரான தலைவர்தான் அந்த வேறு ஸ்டாலின். நான் நிறைவாக சொன்னால் இதுதான். அப்பா என்று உங்களை அழைத்துக் கொள்ளலாமா என்று தன் சொந்த தந்தையை ஒரு தொண்டனாயிருந்து கேட்டார் நம் ஸ்டாலின் அவர்கள். இன்று கோடிக்கணக்கான கல்லூரி குழந்தைகள், கல்வி பயிலுகிற ஏழை மாணவர்கள் அப்பா அப்பா என்று அன்பாக அழைக்கப்படுகிற ஒரே முதல்வராக நம் மனிதநேய மக்கள் முதல்வர் விளங்கிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் பிறந்த நாள் சாசனம் என்ன? இன்றைக்கு எந்த நிலை வந்தாலும் நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வரின் கொள்கை சாசனத்தை மாற்ற எவராலும் இயலாது என்ற பிரகடனம்தான் அவர் வாழ்வின், பணியின், கடமையின் தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை செயலாக்குகிற தளபதிகளில் முதன்மை தளபதியாக, சிறந்த தளபதியாக விளங்குகிற நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் செயல்பாபு எனும் சேகர் பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.